அண்மை செய்தி. அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமிக்கு Z plus பாதுகாப்பு வழங்கியது மத்திய உள்துறை அமைச்சகம். அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமிக்கு Z plus பாதுகாப்பு வழங்கியிருக்கிறது மத்திய உள்துறை அமைச்சகம். Edapadi Palanisamy சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் Z plus பாதுகாப்பு அவருக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமிக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கி மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கடந்த சில தினங்களாகவே எடப்பாடி பழனிசாமியினுடைய இல்லத்திற்கும் அலுவலகத்திற்கும் தொடர்ந்து இந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இமெயில் மூலமாகவும் தொலைபேசி மூலமாகவும் இந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்த நிலையில் அவ்வப்போது அந்த வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை செய்து அது புரளி என்பதையும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதோடு எடப்பாடி பழனிசாமி வரக்கூடிய ஏழாம் தேதி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு சுற்றுப்பயணத்தையும் தமிழகம் முழுவதும் மேற்கொள்ள இருக்கிறார். ஏழாம் தேதி தொடங்கக்கூடிய பயணம் என்பது வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி வரை முதற்கட்டமாக நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு பயணம் மேற்கொள்ளும் போது அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதை காரணம் கொண்டு இந்த இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அவர் எதிர்க்கட்சி தலைவராக, குறிப்பாக ஒரு அமைச்சரினுடைய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் அவருக்கு ஒய் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒய் பாதுகாப்பு விலக்கப்பட்டு இன்று அல்லது நாளை முதல் இந்த இசட் பிளஸ் பாதுகாப்பு என்பது எடப்பாடி பழனிசாமியினுடைய பாதுகாப்பு பணிக்காக ஈடுபடுவார்கள் என்ற ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மூன்று சுழற்சி முறையின் அடிப்படையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரு ஒரு சுழற்சி அடிப்படையில் எட்டு முதல் பனிரெண்டு வீரர்கள் அந்த பணியில் ஈடுபடுவார்கள் என்ற ஒரு முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியினுடைய சுற்றுப்பயணத்தின் போது அவருக்கு எந்த விதமான பாதுகாப்பு அச்சுறுத்தலும் இருக்கக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு இந்த இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Are you ready to meet your life partner, the one who truly understands your values, your culture, and your dreams? Join us this July eleventh and twelfth in Frankfurt am Main for a one-of-a-kind in-person matchmaking event for Hindu, Sikh, and Jain singles. Organized by Hindu Matrimonial Europe in collaboration with the trusted Hindu Matrimonial U S A team, known for eight years of successful matchmaking events. Visit h m europe dot org to register today. Email contact at h m europe dot org. Call slash WhatsApp plus four nine one seven five nine eight five nine one two zero, or just scan the Q R code, because your story deserves a beautiful beginning.